ஜீவராசிக்கும் செய்ய மாட்டான். யோ ஜாதிம் அனுகிருண்ணாதி தரித்திரம் தீனமாதுரம் ச புத்திர பசுபிர் விருத்திம் ஸ்ரேயச்சானந்தியம் அஷ்ணுதே. யாரொருத்தன் ஞாதி ஜனங்களை நன்னா பாதுகாத்துக்கிறானோ, பங்காளிகள்ங்கிற மொழியோ, பங்காளிகளை முன்னுக்கு கொண்டு அவர்களுக்கு நல்லது பண்ணவனா இருந்தா அவ கண்டிப்பா நமக்கு நல்லது செய்வார்கள், விட்டுட மாட்டார்கள். பங்காளியே நமக்கு விரோதியா இருப்பான், பங்காளியே நமக்கு நெருங்கிய நண்பனா இருப்பான். அவனுக்கு ரொம்ப தாழ்ந்தவனாவும் நாம விட்டுடக்கூடாது. நம்மால் என்ற உதவியை பங்காளிக்கு செய்ய வேண்டும். ச புத்திர பசுபிர் விருத்தின் ஸ்ரேயஸ்ச ஆனந்தியம் அச்சுதே. யாரொருத்தன் புத்திரன் பசு களத்திரம் எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறானோ அவன் பங்காளிகளை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களை விட்டுட்டு எல்லாரும் கஷ்டப்படச்சே நான் ஒத்த மட்டும் நன்னா இருக்கணும்னு நினைத்தால் அவர்கள் பொறாம உன்னை வாழ்வதற்கு விடாது. பொறாம வாழ விடாதுங்கிறத காட்டிலும் எப்ப யாரை கெடுக்கலான்னு பார்த்துட்டு இருப்பார்கள். பகவானும் இவனுக்கு சொத்தை கொடுத்து பிரித்துண்ணுன்னு சொன்னா இவர் என்ன தானே சாப்பிட்றாரே அப்படின்னு அவர் திருவுள்ளம் வருத்தம் ஏற்படும். ஆகையாலே அவர்களையும் பார்த்து ரட்சிப்பாய். ஞாதையாக வர்தனீயாக தைட்ட இச்சந்தியாத்மன சுபம். யார் தான் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறானோ அவன் புறத்தை யாரையும் கைப்பிடிச்சு கூட்டின்னு போகணும். அப்பதான் எல்லாரும் நன்னா இருப்பார்கள், என்னாலையும் நன்னா இருக்க முடியும். நாம் இப்போ உறவுக்காரர்களுக்கு என்ன நல்லது பண்றோம்னு யோசிச்சு பார்ப்போம். அண்ணன் தம்பிகளுக்கு முதல்ல பண்றோமான்னு பார்ப்போம். அடுத்ததுன்னா உறவுக்காரர்களுக்கு போகணும். நம்ம வட்டத்தை இப்ப ரொம்ப சுருக்கி விடுறோம். முன்னாடிலாம் கூட்டு குடும்பமா எல்லாரும் பெரியப்பா சிற்றப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கை அவாவான்னு சேர்ந்து வாழ்ந்தார்கள். இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. நாம் இருவர் நமக்கு இருவர், அது அரசாங்கத்திலேயே சொல்லிவிட்டான். அதனால மற்ற பேர்லாம் சேர்த்துக்க கூடாதுங்கிறதுக்கு வச்சுட்டோம். அவ ஏதோ மக்கள் தொகையை குறைக்கலாங்கிறதுக்காக பலகையில் எழுதி போட்டா இந்த நாலு பேரை தவிர குடும்பத்திலேயே ஒருத்தர் இருக்கப்படாது அப்படின்னு நாம வச்சுன்னு எல்லாரையுமே ஒதுக்கி விட்டுட்டோம். இன்னைக்கு கல்யாணம் ஆச்சுன்னாலே தனியாத்தான் இருக்கணுங்கிற நிலைமை. மாமனார் மாமியாரோடையோ தாய் தகப்பனாரோடையோ சேர்ந்து அவர்களை பாதுகாத்து வாழணுங்கிறது ரொம்ப குறைவு. அப்படி யாரானு பண்ணிட்டு இருந்தார்கள் என்றால் போற்றத்தக்கவர்கள், நிச்சயமா சொல்ல வேண்டியதுதான். ஏன்னா தாய் தகப்பனாரை வச்சுக்கணுங்கிற மனப்பான்மை எத்தனை பேருக்கு வரும்? அந்த புருஷன் வச்சுக்கணும்னால அந்த மனைவி ஒத்துண்டா தான் வச்சுக்க முடியும். இருவரும் சேர்ந்ததை இசைந்து நடத்தினார்கள் என்னால் பாக்கியம் பண்ணின குடும்பம் என்றுதான் சொல்லணும். அப்ப தர்மத்திலே எண்ணம் இருக்குன்னு கொள்ள வேண்டும். அதனால பங்காளிகளையும் அழைச்சிண்டு அண்ணன் தம்பிகளுக்கும் எப்படியாவது நம்மால் என்ற நன்மை செய்து கொண்டு போக வேண்டும். குலவிருத்திம் ஞாதையாக வர்தனீயாக தைரிய இச்சந்தியாத்மன சுபம் குலவிருத்திஞ்ச ராஜேந்திர தஸ்மாத் சாது சமாச்சர. குலம் வளர வேண்டும், செல்வம் வளர வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தா மத்த பேரையும் செல்வந்தர்கள் ஆக்கிவிடு. ஸ்ரேயசாயோக்ஷதே ராஜன் குர்வாணஹான் ஞாத சத்கிரியாம் பிரசாதம் குரு வீராணாம் பாண்டவானாம் விஷாம்பதே. பாண்டவர்கள் ரொம்ப ஆயாசப்பட்டு போயிருக்கார்கள். பதிமூணு பதினாலு வருஷம் ஆயிடுத்து. குழந்தைகளை இனிமே நீ துன்பப்படுத்தாதே, ஒம்பிள்ளைகள் நினைத்துக்கொள். தகப்பனார் இல்லை அவர்களுக்கு.
பாண்டு எப்ப போயிட்டானோ அப்ப அந்த பிள்ளைகளும் உன்னுடைய பிள்ளைகள் நினைச்சுக்க வேண்டாமா? அப்பன் இருந்திருந்தாலே நீ தான் நல்லது பண்ணிருக்கணும். எப்ப அவர்களும் இல்லையோ அப்ப அந்த குழந்தைகளை நம்ம குழந்தைகள் நினைக்க வேண்டாமா? பல குடும்பத்துல பார்த்தா திடீர்னு அண்ணன் மறிச்சிருவர், இருக்க மாட்டார். அல்லது தங்கை தங்கை புருஷன் இல்லாத போயிடுவர். உடனே அந்த குழந்தைகள் தெருவில் நிற்கிற நிலைமைக்கு வந்துடும். அந்த சமயத்துக்கு மட்டும் நாம பார்த்துந்து காப்பாத்தாத இருந்துட்டோம்னால் அதை தெய்வம் ஒரு நாளும் க்ஷமிக்கவே க்ஷமிக்காது. ஒருத்தரால முடியலன்னா நாம மோர் சாதம் சாப்பிட்டோம்னா பிரிச்சு கொடுக்க தயாரா தான் இருக்கணும். ஓ, இனிமே இவா கிட்டக்க போனாலே ஒட்டுண்ணி ஆட்டம் நம்ம கிட்ட ஒட்டிட போறாளேன்னு நாம பயந்தோம்னால் அது தர்மத்துக்கு விரோதமானது. ஒரு ஞாதிக்குள்ள பங்காளிக்குள்ளே ஒருத்தன் தாழ்ந்து இன்னொருத்தன் மட்டும் வாழறதுங்கிறது அது இயலாது, நடக்காது. ஆக அந்த குழந்தைகளை தாழ விட்டுட்டு உன் பிள்ளைகள் வாழணும்னு மட்டும் நினைக்காது. ஏவம் லோகே யச பிராப்தம் பவிஷ்யதி நராதிப விருத்தேனகி துவயா காரியம் புத்திராணாம் தாத்த சாசனம். நீ விருத்தன், வயசுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கோ திருதராஷ்டிரா. வயசை பார்த்து இன்னது சரி இன்னது தவறுன்னு யோசித்து, என் வயசு மூத்தவனை கேட்டேன், சஞ்சயனை கேட்டேன், விதுரனை கேட்டேன், கண்ணனை கேட்டேன், இதுதான் சரின்னுட்டார்கள். இத்தனை பெரியோர்கள் பேசும்போதும் புத்திரபாசம் மறைத்தது நீ சொன்னியானால் வயதுக்கு தகுந்த செயலை நீ செய்யவே இல்லை. ஞாத்தயஸ்தாரயந்தீக ஞாத்தையோ மஜ்ஜயந்திஷ. இதே பங்காளிகள் தான் உன்னை வசத்தி விடுவா, இதே பங்காளிகள் தான் உன்னை தாழ்த்தியும் விட்டுடுவார்கள். நீ அவர்களை ஒழுங்கா நடத்தினியானா வசத்தி விட்டுடுவா, நீ தாழ்த்தலா நடத்தியானா தாழ்த்தி விட்டுடுவார்கள். ரொம்ப நெருக்கமான குடும்பம் நினைச்சிட்டு இருப்போம். என்னமா பங்காளிகள் இருக்கா நினைச்சிட்டு இருக்கிறச்சே ஏதான் ஒரு மன பிணக்கு வந்துடுத்துன்னா அந்த பிணக்குனால மொத்தம் பிளந்து போடும். பழந்து போனா எத்தனை அனர்த்தங்கள்லாம் அதனால ஏற்படும் தெரியுமோ? ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பங்காளினாலே நிறைய ரகசியம் இருக்கும். அந்த ரகசியத்தெல்லாம் இவன் ரொம்ப வேண்டியவங்கிறதுக்காக இத்தனை நாள் அவங்ககிட்ட சொல்லி வச்சிருப்போம். இப்ப திடீர்னு இவர் பிடிக்காத போயிட்டாருன்னா ரகசியத்தெல்லாம் சேர்த்து இவர் வெளியில கொண்டு வர ஆரம்பிச்சிருவார் இல்லையோ? அதற்காகவாவது பங்காளிகளிடத்துல எந்த சண்டையும் வராமல் இருக்க வேண்டும். ஆக அது தாழ்ந்தோனா இருந்தாலும் எத்தனை பணக்காரனா இருந்தாலும் அவனை விட்டு கொடுக்காமல் நடக்க பழகிக்கொள். சுவிருத்தா ஸ்தாரயந்தீக துர்விருத்தாம் அஜயந்திச்ச சுவிருத்தோ பவராஜேந்திர. அவர்களிடத்துல நன்மை நினைத்தால் உனக்கு நன்மை, தீமை நினைத்தால் உனக்கு தீமை. ஸ்ரீமந்தம் ஞாதி மாசாத்திய யோ ஞாதிர் அவசீததே. யார் ஒருத்தன் ஒரு ஞாதி ஒரு பங்காளி ரொம்ப பணக்காரரா இருக்கார், ஆனா இன்னொரு பங்காளி ஏழையா இருக்கார். அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே ஒரு சகோதரன் மட்டும் ரொம்ப பணக்காரரா ரொம்ப நன்னா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கார். இன்னொருத்தர் ரொம்ப மோசமா போயிட்டாருன்னா இந்த பக்கத்துல இருக்கிறவன் பயந்துட்டே இருப்பான். யார் ஏழையா இருக்காரோ ஒரு வேடன் கையிலேக்கு பக்கத்துல அகப்பட்ட மான் எப்படி பயந்துட்டே இருக்குமோ அதை போல இந்த பணக்கார பங்காளிக்கு பக்கத்துல நின்று இருக்கிற ஏழை பங்காளி வருத்தப்பட்டுட்டே இருப்பானா. திருதராஷ்டிரன் கேட்டான், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் விதுரா? அந்த மாதிரி சில பேர் சில பேர் வியாபாரம் நல்லா
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.